Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
பாஜக தேர்தல் அறிக்கையில் கச்சத்தீவு குறித்த வாக்குறுதிகள் இடம்பெறாதது ஏன் என்பதற்கு பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் பதில். சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் அக்கட்சி மகளிர் அணி தேசிய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பாஜக தேர்தல் அறிக்கையின் முக்கிய அம்சங்கள் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதிமுகவை ஊழல் கட்சி என தற்போது விமர்சிப்பது போல் கடந்த தேர்தலில் விமர்சிக்காததற்கு கூட்டணி தர்மமே காரணம் என்று அவர் தெரிவித்தார். கச்சத்தீவு மீட்பு என்பது சர்வதேச விவகாரத்துடன் தொடர்புடையது. இது விஷயத்தில் தமிழக மீனவர்களின் உரிமை பாதிக்கப்படாத வகையில் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று அவர் கூறினார். தங்களது தேர்தல் அறிக்கை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு மட்டுமானதாக இல்லாமல் 10 ஆண்டில் செய்த செயல்களின் மதிப்பெண் அட்டையாக உள்ளது என்றும் 2047ஆம் ஆண்டு வரை தங்களது பார்வை இடம்பெற்றுள்ளது என்று வானதி சீனிவாசன் தெரிவித்தார். பெண்களை அதிகாரப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 1 கோடி ஏழை பெண்கள் லட்சாதிபதிகளாக்கப்பட்டுள்ளனர். அடுத்த 5 ஆண்டில் 3 கோடி பெண்கள் லட்சாதிபதிகள் ஆக்கப்படுவர். பாதுகாப்பு துறையில் பெண்கள் அதிகம் பங்களிப்பு செய்ய உள்ளனர் என்று வானதி சீனிவாசன் தெரிவித்தார்.
நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நேற்று அதை வெளியிட்டு அவர் அது தொடர்பாக பேசவும் செஞ்சிருக்கார். அவரோட பேச்சிலையும் நிறைய விஷயத்தை அவர் குறிப்பிட்டார். இந்த தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறத நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டுகளுக்கான தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு மட்டும் எங்கள் தேர்தல் அறிக்கை இல்லாமல், நீங்கள் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீங்க, ஆட்சி அமைய வச்சீங்க, இந்த 10 வருஷ காலத்தில் இந்த நாட்டு மக்களுக்கு நாங்கள் என்னென்னவெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கார்டாகவும் அந்த தேர்தல் அறிக்கையை பார்க்க முடியும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபியூ பேஜஸ் வந்து கம்ப்ளீட்லி மேனிஃபெஸ்டோவில் last 10 years to different category of the people நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டாகவும் அதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கொடுத்துட்டு அடுத்த 5 வருஷம் இல்லை நாங்கள் 2047 வளர்ச்சியடைந்த பாரதம், விக்ஷித் பாரத்னு சொல்கிறோமே, அதுக்கான எங்களோட விஷன் என்ன அப்படின்னு சொல்கிற மாதிரி இதை நீங்கள் மேனிஃபெஸ்டோ அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் எங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட் இருக்குது, விஷன் டாக்குமெண்ட்டாகவும் பார்த்துக்கலாம். And at the same time அடுத்த 5 இயர்ஸுக்கு எங்களோட ஒர்க்கிங் பிளான் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்ப்ரிஹென்சிவான ஒரு பிக்சரை we have presented before the public. So எதெல்லாம் எந்தெந்த பகுதி மக்கள், எந்த தரப்பு மக்கள் அப்படின்னு ஒவ்வொரும் தனித்தனி கேட்டகரியாக வந்து மேனிஃபெஸ்டோவில் கொடுத்துருக்காங்க. Starting from ஏழை குடும்பங்களுக்கான இலவச உணவு தானியங்கள். கொரோனா காலத்திலிருந்து ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் 5 கிலோ அரிசி அல்லது கோதுமை அப்படிங்கிற அந்த கரீப் கல்யாண் அன்ன யோஜனா அப்படிங்கிற அந்த திட்டம் கிட்டத்தட்ட 80 கோடி மக்களுக்கு மேலே பலன் கொடுத்துட்ருக்கு.